வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
புண்ணிய நதியான பம்பா நதியில நீராடி நீலிமலையும் அப்பாச்சி மேடும் சபரிபீடமும் சரங்குத்தி ஆளும் கடந்து பதினெட்டாம் படி கிட்ட நிற்கிறோம். அந்த பதினெட்டாம் படி சத்தியஸ்வரூபமானது. பதினெட்டாம் படி ஏறும்போது நிர்மலமான மனத்தோட மனத்தில் உள்ள எல்லா எண்ணங்களையும் மாய்ச்சி பகவான் மட்டுமே சிந்தனையில கொண்டு வந்து அந்த பதினெட்டாம் படி நம்ம ஏறினோம் அப்படின்னா அந்த சத்தியஸ்வரூபமான பதினெட்டாம் படி நம்முடைய மனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையும் நிறைவேற்றி கொடுக்குமா. சபரிமலையுடைய தனிச்சிறப்பு இந்த பதினெட்டாம் படி. அப்பேற்பட்ட அந்த பதினெட்டாம் படியை கடந்து ஏறி கொடிமரத்தையும் சுற்றி வந்தோம் அப்படின்னா சத்தியஸ்வரூபனா, கலியுக கடவுளா, கண்கண்ட தெய்வமா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா, பேசும் தெய்வமா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் மணிகண்ட குழந்தையா தர்மசாஸ்தாவா நமக்காக காத்துட்டு இருக்கான். வரக்கூடிய பக்தர்களை எல்லாம் வா அப்படின்னு கூப்பிட்டு அனுகிரகம் பண்றதுக்காகவே காத்துட்டு இருக்கானாம் அந்த சுவாமி. தத்துவமசி அப்படின்னு உணர்த்தக்கூடிய தத்துவ சுரூபனா சுவாமி இருக்கான். அப்பேற்பட்ட அந்த பரபிரம்ம மூர்த்தியை கண்டு நம்ம யார், நம்ம எங்க இருக்கோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எல்லாம் மறந்து, நான் அப்படிங்கிறதையே மறந்து எல்லாம் ஐயப்பன் தான் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த பகவானை பார்க்கும்போது அவனோட நம்ம கலந்து ஒன்னாயிடுறோம். அப்பேற்பட்ட ஒரு ஆனந்த அனுபவம் சபரி யாத்திரையில கிடைக்கிறது. மகர விளக்கு அன்னைக்கு திருவாபரணம் பந்தளம் அரண்மனையிலிருந்து புறப்பட்டு சன்னிதானத்தை நோக்கி வந்துட்டு இருக்கு. sabarimala யாத்திரையுடைய பூர்ணத்துவம் இந்த மகர ஜோதி தரிசனம் தான். சுவாமியை பார்க்கறதே ஒரு ஆனந்தம் அப்படின்னா இந்த மகர ஜோதியில பகவானை பார்க்கறது அப்படிங்கிறது பேரானந்தம். பந்தளம் அரண்மனையிலேருந்து புறப்படக்கூடிய திருவாபரணம் அதோடைய வழி பூராமே கிருஷ்ண பருந்துன்னு சொல்லக்கூடிய கருடன் காவலுக்கு வர்றது இன்னைக்கும் கண்கூடா நடக்கக்கூடிய ஒரு அதிசயம். பகவான் கலியுக கடவுள் பேசும் தெய்வம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான் சாட்சி. அந்த பந்தளம் அரண்மனையிலேருந்து கிட்டத்தட்ட மூணு நாள் பயணப்படக்கூடிய அந்த திருவாபரணத்துக்கு கருடன் துணையா வர்றது, கிருஷ்ண பருந்து சாட்சியா கூட வந்துட்டு இருக்கு. சபரி பீடத்தை அடைஞ்ச உடனே திருவாபரணத்துக்கு வரவேற்புகள்லாம் கொடுத்து திருவாபரணம் பதினெட்டாம் படி ஏறி சன்னிதானத்தை அடையிறது. தேவர்கள்லாம் பகவானை தரிசனம் பண்றதுக்காக காத்துட்டு இருந்த முகூர்த்தமாம் அது. அந்த திருவாபரணம் பகவானுடைய முகமண்டலம், இரண்டு கத்திகள், பகவானுடைய தங்கத்திலான வில்வ மாலை, துளசி மாலை, இரண்டு தேவி ஸ்வரூபங்கள், பூர்ணா புஷ்கலாவுடைய ஸ்வரூபங்கள், ரெண்டு யானை, ஒரு புலி, இத்தனையும் அடங்கியதுதான் திருவாபரணம். அந்த திருவாபரண பொட்டியை சன்னிதானத்துக்குள்ள கொடுத்து பகவானுக்கு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய அந்த சாஸ்தாவுக்கு தேவர்கள் எல்லாம் காந்தமலையில பூஜைகள் நடத்தி ஜோதி சுரூபனான பகவானை ஆராதனை பண்றாளாம். அந்த ஜோதி சுரூபனான பகவானுக்கு நடக்கக்கூடிய ஆராதனையுடைய ஒரு வடிவமாத்தான் சபரிமலையில திருவாபரணத்தை சாத்தி பொன்னம்பலமேட்டுல பகவான் ஜோதியா தரிசனம் கொடுக்குறான். இந்த பொன்னம்பலமேட்டுல தெரியக்கூடிய அந்த ஜோதி ஆத்ம ஜோதி. பகவானுக்கு இங்க திருவாபரணம் சார்த்தி ஆனந்த சுரூபனா, ராஜாதி ராஜனா, ராஜகம்பீரனா பகவான் காட்சி கொடுக்கக்கூடிய அதே நேரத்துல இங்க தீபாராதனை நடக்கும்போது பொன்னம்பலமேட்டுல பகவான் ஜோதி சுரூபனா காட்சி கொடுக்குறான். வானத்துல மகர நட்சத்திரம் உதிச்சு நிற்கிறது. அந்த ஜோதி சுரூபம் அப்படிங்கிறது ஐயப்பனுடைய சம்பூர்ணமான வடிவம். பரஞ்சோதி ரூபம் பஜே பூதநாதம் அப்படின்னா நம்முடைய உடலில் உள்ள குண்டலினி சக்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞைன்னு சொல்லக்கூடிய ஆறு சக்கரங்களையும் கடந்து சகசிராரத்துல ஜோதியா ஜொலிக்கிறதாம். ஆக sabarimalai சன்னிதானத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஐயப்பனுடைய வடிவம் இங்க ஆக்ஞா சக்கரத்துல நிறுத்துமே. ஆனா பொன்னம்பலமேட்டுல தெரியக்கூடிய ஜோதி சுரூபம் தான் சகசிராரத்தை தெரியக்கூடிய ஜோதியா இருக்கு. ஆக பொன்னம்பலமேட்டுல நம்ம பார்க்கக்கூடிய ஜோதி நம்முடைய ஆத்ம ஜோதி. ஏன் பகவான் ஜோதி சுரூபமா காட்சி கொடுக்கிறான் அப்படின்னா இந்த ஜோதிக்கு ஒரு விசேஷம் உண்டு. நெருப்பின் பஞ்சபூதத்துல நெருப்பின் வடிவம் அது. நெருப்புக்கு என்ன குணம் அப்படின்னா அதோட எது சேர்ந்தாலும் அதையும் தன்வயப்படுத்திடுமா. நெருப்புல கொண்டு போய் நம்ம எதை சேர்த்தாலும் அதுவும் நெருப்பா மாதிரி எரிய ஆரம்பிச்சிடும். பகவான் பக்தர்களை எல்லாம் தன்வயப்படுத்தி சாமானியனா இருக்கக்கூடிய பக்தனையும் தெய்வமா உயர்த்தக்கூடிய நிலைக்கு மாத்துறானா. நெருப்புக்கு உருவம் இருக்கு, அதே சமயம் உருவம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான தன்மை கொண்டது. அப்படி பொன்னம்பலமேட்டுல ஜோதி சுரூபனா காட்சி கொடுக்கக்கூடிய அந்த பகவான் ஆத்ம ஜோதியா நமக்குள்ளேயும் ஒளிர ஆரம்பிச்சு நம்மளையும் தத்துவமசின்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவமாக்கி மனிதனையும் தெய்வமாக்கி வசதி வைக்கிறானா. இதுதான் sabarimalai யாத்திரையுடைய ஒரு பூர்ணத்துவம். முறையான விரதம் இருந்து ஐயப்பனே கதி, ஐயப்பனே சரணம் அப்படின்னு எவன் போறானோ அவனுக்கு பொன்னம்பலமேட்டில் உள்ள ஜோதி ஆத்ம ஜோதியா தரிசனம் கிடைக்கிறது. எல்லாம் அல்ல அந்த ஹரிஹரபுத்திர சுவாமி நமக்கும் அந்த ஆத்ம ஜோதியை ஒளிரச் செய்து என்னன்னைக்கும் நமக்குள்ளே இருந்து நம்மை வழிநடத்தட்டும். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.